நல்லா சொன்னீங்க. கற்றே படாத ஒரு ஆளை இத்தனை பேர் சாட்சி வச்சு ரெண்டு பொறுப்புகளை வந்து கட்டுப்படுத்திருக்கீங்க. அதுக்குதான் நண்பர் உங்களை கூப்பிட்டு நாலு வார்த்தை சொல்லிட்டு. இப்ப இனி மீற முடியாது பாருங்க. நாங்கள் கேட்போமா இல்லையா? அன்னைக்கு தருண் சொன்னது என்ன ஆச்சுன்னு ரொம்ப அருமையா பண்ணீங்க. அடுத்து இங்க நம்முடைய ஒரு அதாவது திறனாய்வாளர்கள்னா எதை வச்சுட்டு பாக்குறவங்க? பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு பாக்குறவங்க. அதாவது உரு பெருக்கு ஆடி, இதில் இருக்கிற உருவையெல்லாம் நீங்கள் பெருக்கி காட்டுகிற பெருந்தன்மை மிக்க தோழர் என்பதனாலே உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய திறனாய்வு உரையை சிறப்பாக செய்யும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முனைவர் ப. சரவணன், உதவி இயக்குனர், தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஐயா அவர்கள் இங்கே உரையாற்றுகிறார்.
அப்படியே இருக்கலாமா? தலைவர் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். 5:30 மணிக்கு தொடங்க வேண்டியது கிட்டத்தட்ட 7:30 மணி ஆயிடுச்சு. நாங்க தொடங்கும் போதே அங்கிருந்து யாரும் தெரியல ஒரு குரல், இப்பதான் ஒருத்தவங்க பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குரல் வந்தது. அதனால எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ கூட்டத்தை முடிக்கணும். மழை வேறு நம்ம விரட்டி கொண்டே இருக்கிறது என்பதை அறிந்து என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். ஊருக்கு போய் வந்த கரடி, இதுதான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய புத்தகம். பொதுவா இந்த மாதிரியான மேடைகள்ல நான் பேசுனது இல்லை. இது ரொம்ப புதுமையான ஒரு மேடை. ஏன்னா சுத்தமா இந்த மாதிரியான குழந்தைகள் நிகழ்ச்சியா நான் பேசுறது ஒரு இது கூட கிடையாது. இப்படி குழந்தைகளுக்கான புத்தகத்தை நான் பெரும்பாலும் வாசிச்சு திறனாய்வு செய்ததோ அல்லது மற்றதோ கிடையவே கிடையாது. ஆய்வாளர்களுக்கோ பெரியவங்களுக்கோ கல்லூரிகளுக்கோ பேசி பழக்கம் உண்டு, ஆய்வுரைகள் நிகழ்த்திய அனுபவம் உண்டு. குழந்தைகளுக்கான புத்தகத்தை முழுக்க முழுக்க கோடிட்டு அடிக்கோடிட்டு படித்தது என்று சொன்னால் கிட்டத்தட்ட 79 பக்கத்தையும் அடிக்கோடிட்டு படித்ததுன்னு சொன்னா கலையானுடைய புத்தகத்தை மட்டும் அப்படின்னு. ஏன்னா என்ன பேசுறதுன்னே எனக்கு வந்து பிடிபடலைன்னா எனக்கு அதுல பயிற்சி இல்லை. இந்த மேடை எனக்கு புதியது, இந்த புத்தகம் இந்த மாதிரியான புத்தகங்கள் புதியது. வெறும் ஆய்வுரைகளாவே படிச்சு படிச்சு இந்த மாதிரியான சாதாரணமான புத்தகங்கள் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இந்த சாதாரணமான புத்தகத்துக்குள்ளையும் எவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்களை ஊடகமா வைக்க முடியும் அப்படிங்கிறத கலையானன் சொல்லும் போது தெரியும். இந்த புத்தகத்தை வந்து படிச்ச பாத்தீங்கன்னாக்கா ஒரு கரடி குட்டி தன்னுடைய ஊர்ல இருந்து, அதாவது காட்டுல தன்னுடைய இடத்துல இருந்து ஊருக்குள்ள போயிடுது. ஊர்ல இருந்து வனவிலங்கு துறையினால மீண்டும் பிடிக்கப்பட்டு வந்து தன்னுடைய தாயுடன் சேர்க்கப்படுகிறது. அப்படி டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்துல அது தன்னிட்ட என்னெல்லாம் பார்த்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதன் மூலமாக பகுத்தறிவு சிந்தனைகளையும் சுயமரியாதை கருத்துக்களையும் பெரியாருடைய நினைவு அந்த கருத்துக்களையும் எப்படியெல்லாம் தூவிட்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம். இந்த புத்தகத்தை பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 அல்லது 8 தலைப்புகள்ல பிரிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு கோயிலுக்கு வந்து அந்த கரடி போயிருந்த விஷயம், பள்ளிக்கூடத்துல கரடி போயிருந்தது, கடைத்தெருக்குள்ள வந்தது, வீட்டுக்கு ஒரு வீட்டுக்குள்ள போனது, சுடுகாட்டுல வந்து அது பார்த்த நிகழ்ச்சிகள், மருத்துவமனைகளுக்குள்ளார அது கண்ட நிகழ்ச்சி, பொம்மை கம்பெனி வச்சுக்கிட்டு போலியான பொம்மை கம்பெனி வச்சுக்கிட்டு போதைப் பொருளை கடத்தக்கூடிய ஒரு நிறுவனத்தை பத்தி பேசக்கூடியது, மீண்டும் காட்டுக்கு திரும்புவது, இப்படியாக வந்து இந்த புத்தகத்தை வந்து அவர் வடிவமைச்சிருக்காரு. பொதுவாகவே ஒரு இது வந்து தொடரா எழுதப்பட்டது, பெரியார் பிஞ்சில எழுதுனதுனால கடைசியில ஒரு முத்தாய்ப்பு வச்சுட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு அடுத்து அடுத்தது என்ன அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அப்படி வந்து ஒரு புதியதை அவிழ்க்கிறதுக்கு அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்குங்கிற ஒரு மர்ம கதையை போல அவர் அடுத்து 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 வச்சுட்டே வர்றார். இந்த கதை அடுத்தது என்ன சொல்ல வரப்போகுது, அடுத்தது என்ன சொல்ல வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. அதுல முதல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கரடி வந்து தாய்கிட்ட இருந்து பிரியறது. பிரியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஆசையினால அது வந்து தேனடையில வந்து எல்லாத்தையும் நான் சொல்லிட மாட்டேன், ஏன்னா புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும் இல்லையா, அதனால நான் தொட்டு காமிச்சிட்டு தான் போவேன். அப்போ ஆசையின் காரணமாக அது தாயிடத்திலிருந்து எப்படி பிரிகிறது, ஒரு தேனடை, அந்த தேனடையை பறிக்கிறதுக்காக போகுது. ஏன்னா கரடிக்குன்னா தேன் வந்து ரொம்ப ஆசையா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த கிளையோட முறிஞ்சு ஆத்தோட அடிச்சுட்டு போகக்கூடியதுதான் தாயை விட்டு அது பிரியக்கூடியது. அப்ப பெரியவங்களுடைய பேச்சை வந்து கேட்கணும் அப்படிங்கிறத அதுக்குள்ளார அவர் சொல்லியிருப்பார். அப்ப பெற்றோர்களோட பேச்சை கேட்கலாம், இப்படிதான் துன்பம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆசையே துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம் புத்தன் சொன்னா இல்லையா, அது மாதிரி தேனடையினால அது வந்து பிரிஞ்சு போகக்கூடியது போதும். அது போன சமயங்கள் எங்க இருக்குது அப்படின்னா ஒரு கோயில்ல தான் போய் ஒரு தஞ்சம் புகுற மாதிரி அந்த சீனை வந்து அவர் அமைச்சிருப்பார். அப்படி அமைக்கிற இடத்துல ஒரு பிள்ளையார் சிலை இருக்கும். பிள்ளையார் சிலை அருண்மொழி அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, அங்க போன உடனே சாமி வந்து உனக்கு என்ன கொடுத்துச்சு அப்படிங்கிறத பிற விலங்குகள், அதுல வந்து கரடியை தவிர்த்து அணில், குரங்கு, அப்புறம் வந்து முள்ளம்பன்றி, இப்படி கதாபாத்திரங்களை வெறும் விலங்குகளாகவே அவர் வந்து நிறைச்சி வச்சிருப்பார். அப்ப விலங்குகள் மூலமாக மனிதருக்காக இருக்கக்கூடிய விஷயங்களை பரிமாற்றம் செய்வது என்பதை ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் வழியாகவும் அவர் சொல்றார். அப்ப அந்த இடத்துக்குள்ளார சாமியை வந்து அவரு ஒரு நகைச்சுவையாக, என்னப்பா சாமி வந்து உனக்கு அங்க சாமி சாப்பாடு கொடுத்துச்சா அப்படின்னு கேட்கும்போது அதை சொன்ன மாதிரிதான், சாமி எங்க சாப்பாடு கொடு, மனிதன் தான் சாமிக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறான். அதுவும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரம் பொறுத்து போயிட்ட பிறகு அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்டேன், சாமி ஒருவேளை சாப்பிடுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மனுஷனும் அதுக்கு என்ன பண்ண மாட்டான், படையலுங்கிற பேர்ல வந்து போடவே மாட்டான். ஏதோ அது சாப்பிடாது அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் நான் வந்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றேன். சரி, அடுத்தது நீ எங்க போன, எப்படி வந்த, அடுத்த கதையை சொல்லு அப்படின்னா, நான் அங்க இருந்து தப்பிச்சு ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள போனேன். டீச்சர் வந்து வகுப்பு எடுத்துட்டுலாம் இருந்தாங்க.
வகுப்பெடுக்கிறவங்க வந்து மிருகங்களை பத்தி பாடம் எடுக்கிறாங்களே தவிர என்ன பார்த்த உடனே கரடி கண்ணு எல்லாம் பயப்படுறாங்க, மனிதர்கள் வெறும் வாய்ச்சாவலால் தான் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதுக்குள்ளார அவர் வச்சிருப்பார். அந்த இடத்துல வந்துட்டு எப்படி மறுபடியும் எங்க இருந்து போனேன் அப்படின்னாக்கா, மழை வந்த உடனே எல்லாரும் உள்ளுக்க போனாங்க, மழையின் காரணமா நான் வெளியே வந்தேன். அப்ப மழையினால பயமானா மழை தானே நமக்கு எல்லாமே அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் அதுக்குள்ள வச்சிருப்பாங்க. அப்ப விசும்பின் துளி வீழல் மற்றாங்க என்ற திருவள்ளுவருடைய நினைவு நமக்கு அங்க மேலெழுவது தவிர்க்க முடியாத ஒரு சூழல். அப்ப மழைதான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு போற போக்குல ஒரு தெளிச்சுட்டு போவார். சரி, அதுக்கப்புறம் நீ எங்க போயிட்டே இருந்த அப்படின்னா, அங்க எல்லாரும் என்னை பிடிக்க வந்துருவாங்களோ நான் பயந்துட்டு கடைசியில எங்க ஓடணும்னா ஒரு கடத்தெருவுக்குள்ள வந்து நான் ஓடினேன். காய்கறிகளா வந்து அங்க கனிகள் எல்லாம் விற்பனை செய்யறாங்க. என்ன நம்ம சாதாரணமா சாப்பிடுற பழங்கள் எல்லாம் இங்க விற்பனை செய்யறாங்களா? விற்பனைனா என்ன? அப்ப அந்த நுகர்வுகளை பத்தி எல்லாம் அது உள்ள பேசுது. அப்ப சம்பாதிக்கிறதுனா என்ன, பணம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த உரையாடல் மூலமாக மிருகங்களுக்குள்ள அவர் நடக்கிறார். அப்ப பெரிய பணக்காரனா இந்த பழங்களையும் காய்கறிகளையும் வித்தாக்கா வியாபாரம் பண்ணி நம்ம குழைச்சிட்டா பெரிய பணக்காரன் ஆயிட முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆக முடியாது. இப்ப குரங்கு அதுக்குள்ளார வந்து சொல்லுது, நான் தான் வந்து கிளைக்கு கிளை மரங்களுடைய பழங்கள் எல்லாம் பறிச்சு போட்டதுனால அப்ப நான் தானே பெரிய பணக்காரனா ஒரு வேளை காட்டுக்குள்ளேயே இது பண்ணி சம்பாதிச்சிருந்தா ஆயிருக்க முடியும் அப்படின்னு குரங்கு வந்து கேக்குது. அப்ப பிரத்தியாருக்கு கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு சூழலும், வியாபாரம்ங்கிற சூழல், பணம்ங்கிற சூழல், இதையெல்லாம் எப்படி மனிதர்களுக்குள்ளார ஊடுருவிட்டு இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துக்குள்ளார அவர் சொல்றாரு. அதுக்கு அடுத்ததாக அது வந்து என்ன பண்ணுதுனாக்கா ஒரு வீட்டுக்குள்ளார போய் நுழையுது. ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது எப்ப பிடிக்கிறாங்க அப்படின்னா, கரடிங்கிறத பள்ளிக்கூடத்துல சொன்ன மாதிரி பார்த்தாக்கா கதாபாத்திரமாக அதை படிக்கும் போதோ விலங்குகளை பத்தி படிக்கும் போதோ ஆர்வம் சொல்லக்கூடியவர்கள் நேரில் பார்க்கும்போது பயந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இது பயந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள போகுது. அந்த வீட்டுக்குள்ள போன உடனே பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கே வந்து கரடி நினைக்குது, ஐயோ நம்ம போய் வந்து ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல அவங்கள பயமுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, ரெண்டாவது வந்து இது படிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்க பார்க்கும் போது ஒரு உரையாடல். அது என்ன அப்படின்னா, ஒரு கீரை விற்கிற ஒரு பெண்மணி. அந்த கீரை விற்கிற பெண்மணி வந்து இரவு ரொம்ப நேரம் அந்த பாப்பா வந்து படிச்சுட்டு இருக்குது, அந்த பெண் குழந்தை படிச்சுட்டே இருக்குது. அப்படி படிச்சிருக்கக்கூடிய சமயத்துல எவ்வளவு நேரம் தான் நீ கண்டுபிடிச்சு படிச்சுட்டே இருப்ப, எடுத்து வச்சுட்டு படி, இவ்வளவு கஷ்டப்படுறது போதாதான், எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அந்த அம்மா தன்னுடைய இயலாமையை சொல்றாங்க. எவ்வளவுதான் படிச்சாலும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. இல்ல இல்ல நான் வந்து நல்லா கஷ்டப்பட்டு படிச்சேன்னா தான் நீங்க கஷ்டப்படுறத நான் வந்து முடிக்க முடியும், உங்களை வந்து நல்லபடியா காப்பாத்துறதுக்கு எனக்கு கல்வி வந்து ரொம்ப அவசியம். இந்த நமக்கு உடனே தெரியுது. கல்வி என்று சொல்லக்கூடியது பாரதி சொன்ன போல, பாரதிதாசன் சொன்ன போல, பெரியார் சொன்னதை போல எல்லா கருத்துக்களையும் அதுக்குள்ளார கொண்டு வந்துடலாம். குறிப்பா வந்து பெண் குழந்தை படிக்கும் பொழுது களநிலத்திலிருந்து ஒரு இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற பாரதிதாசன் சொல்லக்கூடிய கருத்தை அங்க வந்து என்ன பண்றாரு, கலை வந்து விதைச்சிட்டு போயிட்டே இருக்கிறாரு. போற போக்குல அந்த ஒரு சின்ன உரையாடலுக்குள்ளார இருந்தோம். இந்த இடத்துல இன்னொன்னு சொன்னாரு, பெற்றோர் வந்து பிள்ளைகளையும் புரிஞ்சுக்கணும், பிள்ளை வந்து குழந்தைகள் வந்து பெற்றோர்களையும் புரிஞ்சுக்கணும். இப்படி அந்த ஊடாட்டம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது இப்ப நல்லா இருக்கும் அப்படின்றது சொல்றாரு. ஏன் இதை சொல்றாருன்னா, முதல்ல சொல்லும் பொழுது கரடி தன்னுடைய தாயுடைய பேச்சை கேட்காதனால துன்பம். இங்க அதனுடைய ஊடு சரணாக இங்க என்ன இணைக்கிறாருன்னா, பெற்றோர்கள் பிள்ளையை புரிந்து கொள்வதும் பிள்ளைகள் பெற்றோரை புரிந்து கொள்வதும் ஒரு வேணும் அப்படிங்கிறத அந்த ஊடுபாவா அவர் வந்து இணைக்கிறார்.
இதுக்கப்புறமா கடைசியா வீட்டுக்குள்ள இருந்து சரி நீ எங்க போன, அடுத்தது எப்படி இப்படி வந்த அப்படின்னா, நான் கடைசியா ஓடி இது பண்ணாக்கா ஒரு சுடுகாட்டுக்குள்ள போக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. பிணத்தைய வந்து எடுத்துட்டு வராங்க. பிணம்னா என்ன? செத்து போறக்கூடியது. அப்ப பயமா இருக்குமா? இல்ல, நீங்க வேற, மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் பிணத்தை வந்து எடுத்துட்டு வர்றதை வந்து பயங்கரமா கொண்டாட்டமா போடுறாங்க. டான்ஸ் போடுறான், பூவெல்லாம் தூவுறான், நடனம் ஆடுறான், என்னென்னமோ பண்றான் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு. சரி, சுடுகாட்டுக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து சக மிருகங்கள் வந்து கேட்குது. அங்க பார்த்தாக்கா கொல்லி வைக்கிறதுல கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்குள்ள வந்து சொல்றாரு, ஜாதி பிரச்சனைகளை வந்து சொல்லுவாரு, இன்னொன்னு உரிமை சண்டையும் கொண்டு வர்றாரு. சரி, கொல்லி வைக்கக்கூடியதுல என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்டா, ஒரு வாரிசு இல்லாத ஒரு ஆண் சடலத்துக்கு தம்பி பையன் வந்து கொல்லி வைக்கிறதா அண்ணன் பையன் கொல்லி வைக்கிறதான்னு ஒரு பக்கம் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஏப்பா போன தடவை தான் நம்ம ஜாதியினுடைய இதுல தாழ்ந்த ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு பையன் ஒருத்தவங்க ஒரு சடலத்தை கொண்டு வந்து எரிச்சாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே கூட இருக்கிற மிருகங்கள்லாம் சாதிக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எதுவுமே இல்லையே, இங்க இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குது. அப்ப இதனூடாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சாதி என்று சொல்லக்கூடியது இன்னைக்கு வரைக்கும் எப்படி ஒரு தொடர்கதையாக நம்ம கிட்ட இருந்துட்டே இருக்குது. மிருகங்கள் கிட்ட அது இல்லை. மிருகம்னு சொல்லும் போது கூட நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அது அப்படி சொல்லக்கூடாதோ அப்படின்னு தோணுது. இப்ப நல்ல மீனோ குறும்பு மீனோன்னு சொன்ன மாதிரி தான் இதை வந்து சொல்ல வேண்டியதா நமக்கு இருக்குது. அப்போ கீழ் சாதியை கூடிய இடத்துல வந்து மேல் ஜாதியில வந்து இருக்கக்கூடிய ஆளுமைகள் ஜாதியினுடைய பெருமையை பேசுறது, நம்ம எவ்வளவோ பரவாயில்ல ஜாதின்னு ஒண்ணு இல்லவே இல்லை போல இருக்குது அப்படின்னு மிருகங்கள் கொண்டாட்டங்களை வந்து நிகழ்த்திக்கிறது, அது தனக்குள்ளே நிகழ்த்திக்குது. மனிதர்களை கூட நம்ம கிட்ட வந்து ஜாதி இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து அங்க சொல்றாரு. இதே சமயத்துல அங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, அங்க இருக்கக்கூடிய வெட்டியான பத்தி பேசும்போது மரியாதை இல்லாம சக மனிதர்கள் ஏய் இங்க வா அப்படின்னு பேசக்கூடியதையும் அங்க பூசாரியை வணங்கக்கூடியதையும் இங்க கம்பேர் பண்றாரு மறுபடியும். அப்போ ஒரு உயர்ந்த ஜாதியில் இருக்கக்கூடிய மனிதன் எப்படி போற்றப்படுகிறான், தாழ்ந்த ஜாதியில் தாழ்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதன் எப்படி வந்து ஒரு ஏளனப்படுத்தப்படுகிறான்ங்கிறத அந்த மிருகங்கள் வந்து பேசிக்கிற மாதிரி என்ன பண்றாருன்னா கலை வந்து ஒரு உரையாடல் நிகழ்த்துறாரு அந்த இடத்துல. அப்ப கோயில் பூசாரி பிள்ளையார் கோயில் எப்படி போற்றப்பட்டான், எப்படி நடத்தப்பட்டான், அதுக்கப்புறம் இங்க வெட்டியான் எப்படி நடத்தப்படுகிறான் என்பதை மிருகங்களினூடாக அவர் என்ன பண்றாருன்னா ஒரு உரையாடலை நிகழ்த்தி மாணவர் குழந்தைகளுக்கு வந்து இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது, மிருகங்கள் கிட்ட அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை பாத்தீங்களா அப்படிங்கிறத நமக்கு சொல்ல வர்றாரு. சரி, இந்த இடத்துல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, சரி அங்க இருந்து எப்படி வந்தா, இரவு முழுக்க நான் அங்கேதான் இருந்தேன், சரி என்ன நடந்துச்சு, பேயெல்லாம் வந்தது அப்படின்னு வேற மனிதர்கள் பேசிட்டாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அவங்க அங்க பேசிக்கிட்டாங்க, பேயெல்லாம் இருந்துச்சா, பேய் இருந்தது மாதிரி எல்லாம் தெரிஞ்சுனா, பேய்னா என்ன மறுபடியும் கேட்கிறேன். ஒரு பேசும்போது பார்த்தா பட்டுக்கோட்டை பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. வேப்ப மரத்தின் உச்சி நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாடும் போது சொல்லி வைப்பாங்க, உந்த வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைதனை வேடிக்கையாக கூட நீ நம்பி விடாதே அப்படின்ற பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ சின்ன வயசுலயே இந்த பேய் பிசாசுகளுடைய விஷயங்களை எல்லாம் பொய் அப்படிங்கிறத வந்து நீங்க உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறத, பேய்ன்றது ஒண்ணு கிடையாதுங்கிறத அந்த இடத்துல மறுபடியும் நிற்கிறார். இதுக்கு எல்லாத்துக்கும் விட எனக்கு ரொம்ப இந்த இடத்துல பிடிச்சமான ஒரு பகுதியா இருந்தது வந்து ஒரு பொம்மை கடைக்குள்ளார அந்த கரடி போடுது. அங்க இருக்கக்கூடிய அந்த அதை முதலாளி, அந்த நிறுவனர் முதலாளி போல காண்பிக்கக்கூடியவர், தனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கக்கூடியவர் சொன்ன, முதல்ல வனவிலங்கு துறையில சொல்லி அந்த கரடியை சுட்டு தள்ளுங்கப்பா, எப்படியாவது பொம்மை கடைக்குள்ள மட்டும் போயிடக்கூடாது அப்படின்னு. நான் படிச்சுட்டே வரும்போது என்ன நினைச்சேன்னா, இந்த கரடி தன்னை போலவே ஒரு பொம்மையை பார்த்து ஏதோ பண்ண போது போல இருக்குது அப்படின்னு நினைச்சேன். அப்புறமா தான் பார்த்தா தெரியுது, ஒவ்வொரு பொம்மையினுடைய உள்ளேயும் பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்களை வச்சுட்டு அவன் கடத்தல்கிற பிசினஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அப்போ பொம்மைகளை உடைச்சதுன்னா தன்னுடைய குட்டு வெளிப்பட்டு போயிடும், போதை கலாச்சாரத்துக்குள்ளார இது எப்படி வந்திருக்கிறது அப்படிங்கிறத கடத்தல வந்து இந்த பொம்மையை மூடாக இதை காமிச்சு கொடுத்துரும் அப்படிங்கறத அவன் பதட்டப்படக்கூடிய சூழலை பின்னால படிச்சுட்டே வரும்போதான் தெரிஞ்சுது. படிச்சுட்டு மறுபடியும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாரு. அப்ப அடுத்த பெரியார் பிஞ்சு அடுத்தது எப்ப வரும், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமா, காத்துட்டே கிடணும். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்ன ஆனான் அப்படின்னு பத்திரிகை செய்தி வருமா, அல்லது கரடியே வந்து ஏதாவது கடிச்சு கொதறிச்சா, அல்லது இவர் புதுசா ஏதாவது கரடி விட பாக்குறாரா, எல்லாத்தையும் நமக்கு என்ன தெரியும், பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கோம். இந்த போதைப் பொருளை வந்து பொம்மையை வச்சு கடத்தக்கூடிய இடத்துக்குள்ளார இருந்துதான் கடைசியா வந்து என்ன பண்ணுன்னா, அங்கேயும் ஒரு வழியா தப்பிச்சு ஓடி அதை பிடிக்க சொல்றாங்க, என்ன வலைய வச்சு வீசி பாக்குறாங்க, என்னென்னவோ பண்ணி பாக்குறாங்க, முடியல. கடைசியில ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ளார வந்து என்ன பண்ணிருக்குன்னா அது பதுங்க ஆரம்பிச்சிடுது. பதுங்க ஆரம்பிச்ச உடனே தான் என்ன பண்றாங்கன்னா, அங்கேயும் வந்து இதே மாதிரி இப்படி எல்லாருமே மனிதர்கள் தானே, அங்க பதுங்கி இருக்கு, இங்க பதுங்கி இருக்கு, அங்க ஓட்டு இங்க ஓட்டு, இப்படி எல்லாரும் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை வந்து விரட்டி அடிச்சுட்டே இருக்காங்க. அது ஒரு இடத்துல பதுங்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில அதுக்கு ஒரு இந்த டயர்ட் பயங்கர களைப்பு ஆயிடுது, பசி வேற வந்துடுது. இந்த பசி எப்படி அப்படின்னு பண்ணும்போது அது கரெக்டா சொல்றது, இவ்வளவும் இருந்தே அந்த கரும்பை பார்த்த உடனே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணலையா? தோணுச்சுன்னா மனிதர்களுக்கே எச்சி ஊறும்போது எனக்கு வந்து நான் ஊறாதா அப்படின்னு வந்துலாம் அது வந்து வசனம் பேசுது. நீ அப்ப கூட மற்ற விலங்குலாம் சொல்லு, இதுக்கெல்லாம் போன உடனே மனிதர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் நினைச்சாக்கா மனிதர்கள் மாதிரி தானே இருக்கணும் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நீ எப்படி இருந்தியோ அது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இது வந்து புத்தி சொல்ற மாதிரி எல்லாம் வைக்கிறார். கடைசியா இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ளார இருந்து வனத்துறையினர்களை வைக்கும் போது ஒரு கூண்டை வந்து வச்சு அதை பிடிக்க வராங்க. அங்க ஒரு பிலாசபி வேற பேசுறாரு கலையண்ணன் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சரி உங்களை இந்த கூண்டுனா என்ன அப்படின்னு அந்த சக மிருகங்கள் கேக்குது. இப்ப நமக்கு வந்து நான் தொடக்கத்துல சொன்னேன் இல்லையா, கூடு குகை இது மாதிரி எல்லாம் இருக்கிற போல இது வந்து ஒரு ஒரு வகையான நம்ம தங்கி இருக்கக்கூடிய இடம் அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. இது ஒரு அப்ப அது பாதுகாப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டா அது பாதுகாப்பா தான் இருக்குது. நீ தானே சொன்ன கூண்டு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அதுவும் சுத்தி வந்து செவர் போல இருக்கிறதோ மற்ற விஷயங்களோ தானே இருக்குது அப்படின்லாம் சொன்ன உடனே, இல்ல இல்ல கூண்டு என்று சொல்லக்கூடியது எப்படின்னு கேட்டா அடிமையின் சின்னம் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னாக்கா உன்னை அடக்கி வைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் கூண்டே தவிர நீ வீட்டுக்குள்ள குகையில இருக்கிற சுதந்திரமோ அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய சுதந்திரமோ உனக்கு இருக்காது. கூண்டு என்பது அடிமையின் சின்னம் அப்படிங்கிற ஒரு பிலாசபியை அதுக்குள்ளார என்ன பண்ணுவார் வைப்பார். அப்ப யாருக்கும் நம்ம வந்து அடிமையாகவோ ஒரு இடத்துக்குள்ள சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு தெரிவிப்பதற்கு அவர் இந்த ஒரு விஷயங்களையும் வைக்கிறாரு. இது ஒரு தத்துவம் சார்ந்த ஒரு விஷயமாகவும் பார்க்கிறாரு. கடைசியா அதுக்குள்ளார எப்படிதான் நீ வந்த அப்படின்னா, பசி ஓவரா இருந்துச்சு எனக்கு, அப்புறம் அந்த கூண்டுக்குள்ளவே வந்து ஒரு பழங்களையும் மற்ற விஷயங்களும் வச்சாங்க, நானும் எவ்வளவுதான் தாங்குவேன், பசி என்ன பண்ணி களைப்பு என்ன பண்ணுச்சு உள்ள கொண்டு போய் வச்சிடுச்சு. வள்ளலார் சொல்லுவார் இல்லையா, பசி வந்துட்டா பத்தும் பறந்து போகும் நமக்கு பழமொழி, அதே இவரே எழுதியிருப்பாரு.
உள்ளுடன்று உணற்றும் பசி அப்படிம்பாரு. குடிபிறப்பழிக்கும் விழுப்பம் கொள்ளும் பெருத்த கல்வி விடும் பூன்மலை மாதரோடு புறங்கடை நிறுத்தம்னு மணிமேகலை சொல்லும். அது மணிமேகலை கடைசியா சொல்லும்போது பாத்தீங்கன்னா பசிப்பினி என்னும் பாவினே சொல்லும் மணிமேகலை. அப்ப மணிமேகலையில சொல்லக்கூடிய இந்த பசியும் வள்ளலார் சொல்லக்கூடிய பசி எல்லாத்தையும் கரடி வந்து உணர்ந்து போடுது. உடனே என்ன பண்ணுதா, அது அப்படிதான் கூண்டுக்குள்ள போய் என்ன பண்ணுதுன்னா அந்த பழங்களை எடுத்து அதை சாப்பிடும் போது தான் அது அகப்பட்டுக்குது. அகப்பட்டுக்கிட்ட உடனே அப்புறம் என்னாச்சு அப்படின்னு மறுபடியும் மற்ற விலங்குகள் கேட்குது. அப்படி கேட்கிற சமயத்துல நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன். ஒரு பெரிய ஆபீசர் கையில செல்போன் மாதிரி வச்சுட்டு ஏதோ இங்கேயும் அங்கேயும் பேசினாரு, ஏதோ பண்ண போறா போறதுன்னு நினைச்சேன். கடைசியில நானும் தலைப்புல வந்து தூங்கி அப்படியே உறங்கின மாதிரி மயக்கத்துக்குள்ள இருந்தேன். கொண்டு வந்து பார்த்தா இங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் அப்போ மனிதர்கள்ல வந்து இங்க வந்தது கூட பரவாயில்லையா, உன்னை விட்டுட்டாங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது மனுஷனை வந்து விலங்கு பாராட்டுது. நாம் மனிதனோ விலங்கோ என்ன பண்ணணும்னா நாம அவர்களுக்கு தொல்லை கொடுக்கறது இல்லை, அவங்க நமக்கு தொல்லை கொடுக்குறாங்க. அப்ப ஒருவருக்கு ஒருவர் தொல்லை கொடுக்காமல் விட்டு கொடுத்து வாழும் பொழுதுதான் ஒரு வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது மிக அமைதியா இருக்கும். அப்ப அதுல வேற பேதம் பார்க்க வேண்டியதில்லை. மனுஷனோ விலங்கோ எந்த பேதத்தையும் நம்ம பார்க்க தேவையில்லை. நீ அவனை தொந்தரவு கொடுக்காத, அவன் உனக்கு தொந்தரவு கொடுக்காது. நீ உன்னோட இடத்துக்குள்ள இரு, நான் என்னோட இடத்துக்குள்ள இருக்கிறேன். நான் நாட்டுக்குள்ள இருந்தா நீ காட்டுக்குள்ள இருக்கிற. காட்டினுடைய பணம் இந்த இயற்கையை தவிர வேற ஒரு பெரிய விஷயங்களோ அல்லது நமக்கு இதை தாண்டிய ஒரு எண்ணமோ ஒரு பாதுகாப்பான இடமோ நமக்கு இருந்துட போறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இங்க ஒரு இதுவா பேசுவாரு. மிருகமோ மனிதனோ யாராக இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் தொல்லை கொடுக்காமல் தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்தா எல்லோரும் நல்லா இருக்கலாம், இந்த காடு ஊரு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு குரங்கு சொல்றதா தன்னுடைய இதை வைக்கிறாரு. இந்த வனத்தை அழியாம காப்பாத்தி வச்சுக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஊர் என்று சொல்லக்கூடியது மனிதர்கள் பாதுகாக்கிறாங்களோ இல்லையோ, அவன் தான் காட்டையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறான். அப்ப காடு என்று சொல்லக்கூடியதை மனிதர்களை விட விலங்குகளாகிய நாம தான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கணுங்கிற ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ஈக்காலஜி சார்ந்த இதை எல்லாத்தையும் இந்த கதைக்குள்ளார ஆங்காங்கே இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தூவிக்கிட்டே போயிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு கதைக்குள்ளார இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்ல முடியுமா அப்படின்னா அதுதான் கலைஞர் முடிவு. அப்புறம் அதுக்குள்ளார எவ்வளவு விஷயங்களை பரப்ப முடியும். அதான் வெறும் பகுத்தறிவு சிந்தனைகளை மட்டுமே இல்லை, அதுக்குள்ளார வனத்தினுடைய விஷயங்கள், மனிதர்களுடைய விஷயங்கள், தத்துவம் சார்ந்த விஷயங்கள், உறவு முறை சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லாத்தையும் இவ்வளவுக்குள்ள சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போதுதான் இந்த புத்தகத்தினுடைய கணதி வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்ப இப்படிப்பட்ட புஸ்தகங்களையும் நாம என்ன பண்ணணும்னா தொடர்ந்து படிக்கணுங்கிற எண்ணத்தை இந்த புத்தகம் எனக்கு தந்திருக்குது. அது ஏன்னா வெறும் ஆய்வு புத்தகங்களை மட்டுமே படிச்சுட்டு இருந்தா மட்டும் வாழ்க்கை என்பது பெருசா இருக்கும் அப்படின்னு தோணாது. எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, எல்லாத்தையும் படிக்கணும், கண்டதை படிப்பவன் பண்டிதன் ஆவான்னு சொல்றது வந்து வெறும் வெத்து வார்த்தை கிடையாது. எங்க தகப்பனார் என்ன பண்ணுவார்னா, கடமை இதுக்காக சொல்லல, ஒரு வேர்க்கடலை படிச்சு வச்சிருந்தா கூட அதை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கீழே போடக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. நான் நாவல் படிக்கிறதோ சிறுகதை படிக்கிறதோ இந்த மாதிரியான புத்தகங்கள் படிக்கிறதோ இந்த பக்கமே போனது கிடையாது. ஆய்வு ரீதியாக படிச்சு படிச்சு அப்படி நம்ம கரடு தட்டி போன ஒரு இதுவா இருந்தோம். அப்ப இந்த புத்தகத்தை படிச்சே ஆகணுன்ற கட்டாயத்தை நேற்று வந்து உருவாக்கி கொடுத்தாரு. இதுல இப்படியும் சில விஷயங்களை சொல்ல முடியும் என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. இது திறனாய்வு என்று நான் சொல்ல மாட்டேன், ஒரு அறிமுகம் என்று வேணால் வைத்துக் கொள்ளலாம். இந்த பேச்சை உங்களுக்கு எவ்வளவு தூரம் பிடித்திருக்கும் என்பதும் என்னால் சொல்ல முடியல. வெறும் ஆய்வு கூட்டங்களுக்கு எப்பொழுதும் பேசியதை போலவே இதுவும் அமைந்ததா அல்லது சாதாரணமாக இருந்தாலும் எனக்கு தெரியல. எனவே ஒரு குடும்பமே சேர்ந்து இந்த நூலை தயாரிப்பதிலிருந்து ஒரு குடும்பமே சேர்ந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கு மதிப்பளித்து இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தும் இதை இலக்கிய வீதி வெளியிடுவதும் தலைமை தாங்கக்கூடிய ஐயா அவர்களும் பிரத்தியாரும் குடும்ப விழாவாக இருந்ததும் எல்லாம் பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் மேலும் மேலும் இது போன்ற படைப்புகளை அண்ணன் சொன்னாங்க இல்லைங்களா, நவீன தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த அந்த வேலைகளை அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் அவருக்கு வாழ்த்துவதற்கு வயதில்லை எனக்கு என்று சொன்னாலும் கூட ஒரு சம்பிரதாயம் கருதி அவர் மேலும் மேலும் வாழ்க என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரவணன் அவர்கள் மிக அருமையாக சந்தித்து.